வாங்க, இன்னைக்கு மார்க்கெட்டோட ரகசிய மொழியை டீகோட் பண்ணலாம். இது சும்மா கலர் மட்டும் இல்ல, இது பணத்தோட மொழி. ஒவ்வொரு கலரும் ஒரு கதை சொல்லுது. நம்மில் பலருக்கு இந்த லைன் சார்ட்டை பத்தி தெரியும். விலை ஏறுதா இறங்குதான்னு மட்டும்தான் இது காட்டும். ஆனா அன்னைக்கு நடந்த சந்தையில ஜெயிச்சது யாரு? புல்ஸா இல்ல பேர்ஸா? அதை இந்த லைன் சொல்லாது.
அந்த முழு கதையையும் தெரிஞ்சுக்க நமக்கு உதவுறது தான் இந்த கேண்டில்ஸ்டிக் சார்ட். Line Chart மாதிரி இல்லாம ஒவ்வொரு கேண்டிலும் நமக்கு நாலு முக்கியமான விஷயங்களை சொல்லும்.
சரி, அந்த நாலு ரகசியம் என்னன்னு பாப்போம். முதல்ல ஓபன், அதாவது மார்க்கெட் தொடங்குற விலை. ரெண்டாவது க்ளோஸ், அன்னைக்கு நாள் கடைசியில இருந்த விலை. மூணாவது ஹை, அந்த நாள்லயே அதிகபட்சமா போன விலை. கடைசியா நாலாவது லோ, அன்னைக்கே ரொம்ப கம்மியா போன விலை.
சரி, இந்த நாலு பாயிண்ட்ஸும் சேர்ந்து எப்படி ஒரு கேண்டிலோட கலரை முடிவு பண்ணுது? அதுதான் எங்க சுவாரஸ்யமே.
ரொம்ப சிம்பிள். பச்சை கேண்டில் அப்படின்னா அன்னைக்கு லாபம் அர்த்தம். ஏன்னா க்ளோசிங் பிரைஸ் ஓப்பனிங் பிரைஸை விட அதிகமா இருந்திருக்கு. அதே மாதிரி சிவப்பு கேண்டில்னா அன்னைக்கு நஷ்டம். இதுல க்ளோசிங் பிரைஸ் ஓப்பனிங் பிரைஸை விட கம்மியா முடிஞ்சிருக்கு.
அப்போ நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், கலரை பார்த்தாலே போதும், லாபமா நஷ்டமான்னு சொல்லிடலாம்.
இப்போ மார்க்கெட்டோட மொழியோட அரிச்சுவடி உங்களுக்கு தெரியும். இத வச்சு நீங்க என்ன கதைகளை படிக்க போறீங்க?